Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கெட்ட கனவா மறந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கண்ணம்மா சொன்னதை பத்தி பாரதி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. பாரதியோட மனசாட்சி இப்போ பாரதிட்ட பேசுறதுக்காக வருது. கண்ணம்மா சொன்ன மாதிரி நீ எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு கண்ணம்மா கூட ஏன் நீ சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு கேக்குது. பாரதி சொல்றாரு, இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப நம்பினது அம்மாவையும் வெண்பாவையும் தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் நான் யாரையும் நம்ப தயாரா இல்ல, அந்த கண்ணம்மா வார்த்தையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு பாரதி சொல்றாரு. டிஎன்ஏ ரிசல்ட் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நான் கண்ணம்மா கூட சேர்ந்து வாழ்றதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாரதியோட மனசாட்சி பாரதிட்ட சொல்லுது, கண்ணம்மா இப்போ எந்த நிபந்தனையும் இல்லாம உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையில இருக்கிறா. ஒருவேளை டிஎன்ஏ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவ மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு உறுதியானதுக்கு அப்புறம் நீ போய் அவட்ட பேசுறப்ப அவ உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையில இல்லாம போனா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குது. பாரதி சொல்றாரு, ஒருவேளை டிஎன்ஏ ரிசல்ட்ல அவ மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு வந்துச்சுன்னா நான் அவ கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்பேன், கண்டிப்பா அவ கூட சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் எதிர்பார்க்கிற மாதிரி டிஎன்ஏ ரிசல்ட் மட்டும் வந்துச்சுன்னா அந்த கண்ணம்மாவையும் கண்ணம்மாவுக்கு வக்காலத்து வாங்குற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பாரதி சொல்றாரு. அது வரைக்கும் நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாரதியோட மனசாட்சி சொல்லுது, சரி இது உன்னோட விருப்பம், இது உன்னோட வாழ்க்கை, உன்னோட கையில அப்படின்னு சொல்லிட்டு போயிருது. அடுத்ததான் கண்ணம்மா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. கண்ணம்மா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வேகமா லட்சுமி கண்ணம்மாட்ட போய் பேசுறாங்க. இன்னைக்கு ஹேமா நம்மளோட அப்பா யாருன்னு என்கிட்ட கேட்டாமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் திடீர்னு அவ அப்பா பத்தி கேட்டா அப்படின்னு கண்ணம்மா கேக்குறாங்க. ஸ்கூல்ல நடக்கிற ஃபங்க்ஷன்ல அப்பாவை சீஃப் கெஸ்டா வரத பத்தி ஹேமாட்ட பேசியிருக்காங்க போல டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. டாக்டர் பாரதி என்னோட அப்பாவே இல்ல அப்படின்னு ஹேமா சொல்லியிருக்கிறா. அப்ப உன்னோட அப்பா யாருன்னு டீச்சர் கேட்டிருக்காங்க போல, அதனாலதான் என்கிட்ட வந்து கேட்டா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. நீ உண்மையை சொல்லிட்டியா லட்சுமி அப்படின்னு கண்ணம்மா கேக்குறாங்க. நீ தான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்லமா, அதனால நான் எதுவுமே சொல்லலமா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. கண்டிப்பா ஹேமா இத பத்தி உன்கிட்ட கேப்பாமா, அதனாலதான் உன்கிட்ட முன்னுக்கூடயே சொல்லி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி போயிடுறாங்க. கண்ணம்மா இப்போ வீட்டுக்குள்ள வராங்க. ஹேமா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காமா பாருமா அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா பெருசா குண்டு குண்டா எழுதுவேல, லட்சுமியும் அதே மாதிரி தான் எழுதுவா அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. ஆனா என்னோட ஹேண்ட் ரைட்டிங் அந்த மாதிரி இல்ல இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. எங்க டீச்சர் சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைகளோட எல்லா குணமும் பேரண்டோட ஜீன்ல இருந்து தான் வரும்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. அப்போ இந்த ஹேண்ட் ரைட்டிங் யாரோட ஜீன்ல இருந்துமா எனக்கு வந்திருக்குது, ஒருவேளை அப்பாட்ட இருந்து வந்திருக்குமோ அப்படின்னு கேக்குறாங்க. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேக்குறேம்மா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுமா, என்னோட அப்பா யாருமா, அவர் எங்கம்மா இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. கண்ணம்மா இப்போ கோபமா லட்சுமியை கூப்பிடுறாங்க. உன்னோட அம்மா யாரு லட்சுமி அப்படின்னு கேக்குறாங்க. நீதாமா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. உன்னோட அப்பா யாரு அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு அம்மா அப்பா எல்லாமே நீதாமா அப்படின்னு லட்சுமி சொல்லிடுறாங்க. அதே தான் நான் உனக்கும் சொல்றேன், இனிமே உன்னோட அப்பா யாரு அப்படின்ற கேள்வி உன்கிட்ட இருந்து என்கிட்ட வரவே கூடாது, அதுக்கு நான் பதில் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா கோவமா அங்கிருந்து போயிடுறாங்க.
ஹேமாட்ட கோபப்பட்டதை நினைச்சு இப்போ கண்ணம்மா ஃபீல் பண்றாங்க. உன் அப்பா பத்தி நான் எப்படி ஹேமா உன்கிட்ட சொல்லுவேன், ஏற்கனவே நீ அவரை ரொம்ப வெறுக்கிற அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததா வெண்பா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. வெண்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. சாந்தி வெண்பாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தா ஆரத்தி எடுக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஷர்மிளா கோபப்பட்டு இப்போ அந்த ஆரத்தி தட்டை தட்டி விட்டுறாங்க. இவ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறா, குழந்தைய கலைச்சிட்டு வந்திருக்கிறா, இவளுக்கு எதுக்கு ஆரத்தி அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. அடுத்ததா சாந்திட்ட ஷர்மிளா சொல்றாங்க, வெண்பாவோட பேக் எல்லாம் ரூம்ல கொண்டு போய் வச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. ரோஹித் சொல்றாரு, சாந்திட்ட எதுக்கத்த வேலை சொல்றீங்க, வெண்பாவுக்கு எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன், நானே கொண்டு போய் பேக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. வெண்பாவை பாத்துக்க வேண்டியது இனிமே என்னோட பொறுப்பு அப்படின்னு ரோஹித் சொல்றாரு. சரி மாப்பிள்ள, நீங்க வெண்பாவோட ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க ஷர்மிளா. வெண்பா சொல்றாங்க, கண்டவனெல்லாம் என்னோட ரூம்ல தங்க வைக்க முடியாது அப்படின்னு கோபப்படுறாங்க. ரோஹித் இந்த வீட்டோட மாப்பிள்ள, உனக்கு தாலி கட்டின புருஷன் அப்படின்னு சொல்றாங்க ஷர்மிளா. வெண்பா சொல்றாங்க, நீ வேணா மாப்பிள்ளன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கோமா, ஆனா என்னால ரூம்ல எல்லாம் அலோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடி சவுண்ட் ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு ஷர்மிளா கேக்குறாங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ அப்படின்னு கேக்குறாங்க. உன் மேல போட்ட கேஸ் டீடைல்ஸ் எல்லாம் இன்னும் வக்கீல்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் நினைச்சேன்னா வக்கீலுக்கு இப்போ ஒரு போன் கால் பண்ணுனா போதும், மறுபடியும் உன்னை ஜெயிலுக்கு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. வக்கீல்கிட்டையும் போன் பண்ணி பேசுறாங்க. வெண்பாவோட கேஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. சரிம்மா, இப்ப என்னம்மா, அவன் என் ரூம்ல வந்து தங்கணும் அவ்வளவுதானே, வந்து தொலை சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க வெண்பா. பாரதி இப்போ ஹேமாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாது ஹேமா, எப்ப ஹேமா இந்த வீட்டுக்கு நீ திரும்பி வருவ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹேமா இப்போ பாரதிக்கு கால் பண்றாங்க. ஹேமா பேசுறது தெரிஞ்ச உடனே பாரதி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. டேடிட்ட பேசணும்னு கால் பண்ணுனியா அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. என்னோட டேடி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, அவரோட பேர் என்ன, அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. பாரதி மனசுல நினைக்கிறாரு, எனக்கு எந்த கேள்விக்கு பதில் தெரியாதோ அந்த கேள்வியை நீ என்கிட்ட கேக்குறியே ஹேமா அப்படின்னு நினைக்கிறாரு. எனக்கு உண்மையிலே உன்னோட டேடி யாருன்னு தெரியாது ஹேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. பாரதி ஹேமாட்ட கேக்குறாரு, நீ அதெல்லாம் விடு, எப்ப நீ என் கூடவே வந்து திருப்பி தங்க போற அப்படின்னு கேக்குறாரு. ஹேமா பாரதிக்கு எந்த பதிலுமே சொல்லல. என்னோட அப்பாவை பத்தி கேட்டா யாருமே ஏன் என்கிட்ட எந்த பதிலுமே சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க ஹேமா. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.